ஐயாயிரம் ஆண்டுகள் முன்னே நடந்தது அரபு நாட்டிலோ தியாகம் அபிபுராஹிம் சோதித்ததாகும் கேளுங்கள் தியாகம் என்பதே ஒரு நாள் இரவு நபிபுராயி ஓ ஒருநாள் இரவு நபிபுரா உறங்கிடும் அந்த நேரம் ஜில்லா கனவே கண்டு கொண்டான் நெஞ்சில் சோகம் கேளுங்கள் தியாகம் என்பதே புறம்பான் அருமை மகனார் இஸ்வாயிலை மகனார் அர்த்தே வழியிட கண்டார் இறைவன் ஆணை எனவே நம்பி இனிதே தெளிவு கொண்டார் கேளுங்கள் தியாகம் என்பதே புருபான் பொருபா என்னம் என அன்போடு ஓ போடு ஏகம் வெல்வனைக் கேட்டார் முன்னோ திருப்பம் அதுவே யானால் சம்மதம் என்றார் கேளுங்கள் தியாகம் என்பதே புருவான் திலகம் அன்னை ஹாஜிரா ஆதர் திலகம் அன்னை ஹாஜிரா மழை போல் கண்ணீர் பொழிந்தார் வேதனை நீக்கி இபுதாஹிம் நதிவெயிலில் மகனோடு விரைந்தார் கேளுங்கள் தியாகம் என்பதே குருபான் குருவான் குருபான் மக்கா நகரம் சென்றே பாக்கா நகரம் சென்றே மனநிலை தேறிய ஒன்றாய் பார்ப்பனமாரா பாலகிமான் தட்சியை கண்டார் நன்றாய் கேளுங்கள் தியாகம் என்பதே புருவான் புருவான் காலை கதிரோன் சாலையின் மணலை மணலை காட்சவரே மாலை பொழுது மறுபுள் அரபாத்மலையை அடைந்தால் மேர கேளுங்கள் தியாகம் என்பதே குருபான் செந்தாமரை போர் சிந்தித்து மழகே செல்வன் மதிமுக சிந்தை நடுங்கி சிறுவன் தலையை சீவிட மாலை கேளுங்கள் தியாகம் என்பதே பொருவான் கண்களை கொண்டே மகன் கண்களை கட்சி கொண்டே மகனின் கழுத்தில் தானே அண்ணது பாயில இறைவன் காசு ஆட்டை பலியிடத்தின் தானே கேளுங்கள் தியாகம் என்பதே பொருவான் உலக விலங்கு தனயம் ஓலமது விளங்க தோன்றிய நனையன் கழிப்புடன் இருப்பதை கண்டு தலைமையில் செய்த ரஹமானுக்கே நன்றி செலுத்தினர் என்று கேளுங்கள் தியாகம் என்பதே புருபான்மை புருவான் அடிப்படை இதன் மேல் அச்சு பெறுநாள் மே பெணா அமைந்தது உலகம் எங்கும் வடியும் இரத்தமும் தசையும் வல்லோர் விருப்புவதல்ல என்றும் கேளுங்கள் ஜாதம் என்பதே குறுப்பா அன்னை குருபா நரபல்யனை நீட்டமான் ஓ சாதனை நீட்ட மாந்தர் நல்லோ காட்டிய மார்க்கம் திறமே கொண்டு முஸ்லிம் யாவரும் செய்வோம் வாழ்வின் தத்தம் கேளுங்கள் தியாக செல்வதே குருபாட்சே குருபா